முதல் முதல்ல நான் தான் சொன்னேன், ரெண்டு விஷயங்களை சொன்னேன். ரொம்ப நாளாக உங்களோட தொடர்பு இருக்கோம், பல வருடங்களாக. இந்த இந்த பிரஸோட நான் கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தஞ்சு வருஷமா பயணிக்கிறேன். திரு செங்கோட்டையன் டெல்லி போகவில்லை என்பதையும் நான் தான் சொன்னேன். அது ஒரு ஃபேக் டிக்கெட்டு, போர்டிங் பாஸ், நம்பாதீங்க, பொய், அதை வச்சு யாரோ விளையாடுறாங்கன்னு சொன்னேன். நேற்று கூப்பிட்டு வந்து அமித்ஷா உட்கார வைக்கலையே. திரு செங்கோட்டையனுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருந்தா அங்கே தானே இருந்திருக்கணும். அதுதானே நியூஸாக போச்சு பத்து பதினஞ்சு நாள். அப்புறம் பழனிசாமி இங்கே வந்து என்ன பண்ணார்? யாராவது கேட்டா, நீங்கள் யாராவது கேட்டா, இந்த சேலத்தில் ஆகட்டும் மற்ற இடத்துல ஆகட்டும் கேட்டா, ஏ இதே வேலையா போச்சு, எப்ப பாரு இதே கேட்டுட்டு இருக்கீங்க நீங்க, ஆ அப்ப ஆறு மாசம் விட்டு பேசுவோம் போங்க நீ, இப்ப எலெக்ஷனை பத்தி எலெக்ஷன் பத்தி கேட்டே உயிரெடுக்கிறீங்க போங்க. இப்படித்தான் அவருடைய பதில் இருந்தது. இது ஏதாச்சும் கொஞ்சமாவது மாற்றம் இருந்தா சொல்லுங்க. இப்ப சொல்ல முடியாது, ஆறு மாசம் கழிச்சு தான் சொல்லுவேன்னு. அப்படி விழுந்தார் உங்க மேல, ஞாபகம் இருக்கா? வேற வழி இல்லாம நீங்களும் கேட்டு என்ன கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டார், ஏமாத்திட்டு போயிடுவார். இது எங்கிருந்து சார் முளைச்சது? முந்தானேத்தி எந்த செயற்குழுவை கூட்டினீர்கள்? அப்பப்ப இவர் பொதுச் செயலாளர் நிரந்தரமே இல்லை. இப்ப எங்க அண்ணன் ஆபிரகாம் சொல்லிட்டு இருந்தாரு, கஜேந்திர ஆனந்த் எல்லாம், கவுடரு ஜாகிர் ஹுசேன்ல இருந்து எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க, பிரின்ஸ் எல்லாரும். என்னன்னு கேட்டீங்கன்னா, இவர் பொதுச் செயலாளரே இல்லை, ஆரம்பத்துல சொல்லிட்டு இருக்கேன், கேஸ் முடியணும், கன்ஃபார்ம் பண்ணல, எலெக்ஷன் கமிஷன் பெண்டிங்ல வச்சிருக்கு. இவரை எந்த அதிமுக பொதுச் செயலாளர் தலைமைன்னு சொல்லி இந்த நாட்டினுடைய உள்துறை அமைச்சரும் கிடைச்சா போதும் லாபம்னு சொல்லி இங்க இருக்க பிஜேபி தலைவரும் சேர்ந்து இவரை கையில வச்சுக்கிட்டு இவர் தான் அதிமுக தலைமைன்னு நாங்க ஏற்றுக்கிறதுக்கு தயாரா இல்லை, தொண்டர்கள் ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள் இவர் தலைமையை. அதனால்தான் நாடாளுமன்றம் போயிட்டு சட்டமன்றம் போச்சு, பேரூராட்சி நகராட்சி மாநகராட்சி எல்லாம் ஜீரோ ஆச்சு, பை எலெக்ஷன்ல ரெண்டு தடவை நிக்கல. இந்த கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும். அப்ப திடீர்னு கூட்டணி அங்க போய் அம்போன்னு உட்காந்துருக்காரு. அமித்ஷாஜி பேசுறாரு, அவருக்கும் சில நேரத்தில் கோபம் வருது. திரு பழனிசாமி முகத்தை பாருங்க, அப்படியே பேய் அரைஞ்ச மாதிரி உட்காந்துருப்பாரு, வாயே திறக்க மாட்டாரு. எல்லாம் போன பின்னாடி ஒரு காமெடி நடந்தது. இவரை எல்லாருமே விட்டுட்டு போயிட்டாங்க, ஸ்டேஜில் தனியாக நின்றுட்டு இருக்காரு. அப்புறம் திரும்பி பார்க்கறாரு, யாரையும் காணோம். அப்புறம் ஓடி வந்து ஒருத்தர் தட்டி, அண்ணனை வாங்கினேன் கீழே வாங்கினேன்னு. அந்த அளவிற்கு ஒரு பெரிய குழப்பத்திலே பழனிசாமி இருக்கிறார் என்பது தெரிகிறது. இது காரணம் பின்னாடி இடி இன்கம் டேக்ஸும் அந்த வலையில மாட்டிக்கிட்டு எப்படி தப்பிச்சு வர்றதுன்னு தெரியாம இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஏற்பட்டு விட்டது.